ஏய், என்னடி வேலை பண்ணி வச்சிருக்க? சித்தி, எனக்கு அது பெட்ரோல்னு தெரியாது சித்தி.
ஆமாண்டி, இதை நாங்க நம்பணும். உனக்கு என்ன பாவம் பண்ணணும்? நாங்க எவ்வளவு நாளா இந்த மாதிரி பழி வாங்க துடிச்சிட்டு இருக்க?
அக்கா, நிஜமா நான் வேணுக்கிட்டே பண்ணலக்கா.
அப்படி சொல்லாத, எனக்கு வர்ற கோவத்துக்கு உன்னை அரையணும் போல இருக்கு. அம்மா, இவ வேண்டிட்டேதாம்மா பண்றா. இவ ஒண்ணும் தெரியாத குழந்தை கிடையாது.
சித்தி, நிஜமா அது பெட்ரோல்னு எனக்கு தெரியாது சித்தி. மண்ணெண்ணு நினைச்சுதான் எடுத்துட்டு வந்தேன். ஏண்டி காலேஜ் படிக்கிற, கல்யாணம் ஆக போகுது, இன்னும் பெட்ரோலுக்கு மண்ணெண்ணெய்க்கு கூட உனக்கு வித்தியாசம் தெரியாதா? உன்னெல்லாம் இப்படியே விட்டா சரி வராது.
அம்மா, நாலு சாத்து சாத்து மாவுல முகமெல்லாம் எரியுது.
ஏய், அவளை அடிக்க வேணாண்டி. அதுக்கு பதிலா இன்னைக்கு நைட்டு உனக்கு வைக்கிறேன் ஒரு பெரிய ஆப்பு. மாப்பிள்ளை வந்துட்டு போகட்டும், அப்புறம் இருக்கு.
அம்மா, நைட்டு அப்பாவும் அர்ஜுனும் இருப்பாங்க. அதான் இருந்தாலும் இப்பயே பண்ணுமா.
அவ ரூம்ல தானே இருப்பா, கதவை பூட்டிட்டு நான் என்ன பண்றேன்னு பாரு. வாயை திறந்து கத்துனா வாயிலே குத்துவேன். உன்னால எங்க முகம் எரியுது. எங்க ரெண்டு பேருக்கு எப்படி எரிஞ்சுதோ அதே மாதிரி உன் முகத்தை எரிய வைக்கல என் பேர் காமாட்சி இல்லடி. சித்தி, நிஜமான வேணுட்டே பண்ணல சித்தி, என்ன மன்னிச்சிடுங்க சித்தி.
ஹே சீ, வாய மூடு. மன்னிப்பு கேட்கிற மொகரைய பாரு. இவ்வளோ நாளா அர்ஜுனையும் அப்பாவையும் கைக்குள்ள போட்டுட்டு நல்லவ வேஷம் போட்டுட்டு இருந்தவ தானே நீ. நடிப்புக்காரி, உன்கிட்ட தாண்டி நடிக்க கத்துக்கணும். அவ்வளவு நடிப்பு, உடம்பு முழுக்க நடிப்பு.
நான் நடிக்கலாம் இல்லை, நிஜமா நிஜமா எனக்கு தெரியாது.
அம்மா, இவ பேசுறதுல எதுக்கு கேட்டுட்டு இருக்கா? மிளகா பொடி எடுத்து உன் மூஞ்சில போடுமா. இரு வரேன். அடடே, வாங்க வாங்க. உங்களை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. உட்காருங்க.
சித்தி, அக்கா கிட்ட சொல்லு வேண்டாம்னு சொல்லுங்க சித்தி. மிளகா பொடியெல்லாம் முகத்துல போடாதீங்க சித்தி. உங்களுக்கு எரிஞ்சது இல்ல?
அம்மா, யாரு வந்திருக்காங்கன்னு பாருங்க. மாப்பிள்ளை வந்திருக்காரு, சீக்கிரம் வாங்க.
ஏய், கண்ணத்தோட அழுமூஞ்சி, இங்க ஏதாவது நடந்த மாதிரி வெளியே காட்டிக்கிட்ட என்ன பண்ணுவனே தெரியாது. முகத்தை கழுவிட்டு வந்து தொலை. மாப்பிள்ளைக்கு காஃபி எடுத்துட்டு வா போ. சரி சித்தி. அழுது தொலைக்காத அழுமூஞ்சி, போய் முகத்தை கழுவு முதல்ல.
உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. நிலா, காஃபி கொண்டு வா. மாப்பிள்ளை உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
அங்கிள், அர்ஜுன் யாரும் இல்லையா?
அர்ஜுன் ஏதோ வேலைன்னு சொல்லி வெளியே போயிட்டான் தம்பி. அவருக்கு என்னைக்குப்பா லீவ் இருந்திருக்கு? அவரு ஸ்டேஷன் போயிட்டாரு.
ஓ, நிலாவுக்கு வளையல் கொடுத்து விட்டாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
நீங்க வர்றதுக்கெல்லாம் காரணம் சொல்லணுமாப்பா? நீ நிலாவை பார்க்கறதுக்கு வந்தா கூட எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எப்ப வேணாலும் வந்து பார்த்துட்டு போலாம்.
இல்லை, நான் வளையல் கொடுக்கறதுக்கு தான் வந்தேன்.
சரிப்பா சரிப்பா.
வளையல் சைஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க, இல்லைன்னா மாற்றிட்டு வந்து தரோம்.
சரிப்பா சரி.
எம்மா என்னம்மா கல்யாணத்துக்கு முன்னாடியே வளையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க?
அது ஏதோ அவங்க முறையா இருக்கும்.
எத்தனை பவுன்ல வாங்குவாங்க? இப்ப பவுன் விற்கிற விலைக்கு நகையே வாங்க முடியல. பாரும்மா அவளுக்கு அடிச்ச ஜாக்பாட்டை, தங்கத்துல வளையல் வாங்கி கொடுக்க வந்திருக்காரு.
சரி சரி இரு, மாப்பிள்ளை பாக்குறாரு. ஏன் தம்பி எத்தனை பவுன்ல வளையல் வாங்கிட்டு வந்திருப்பீங்க? ஒரு 2 பவுன்ல வாங்கியிருப்பீங்களா? இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு 1 கிராம் வாங்குறதுக்கே கஷ்டமா தான் இருக்கு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஆண்டி. நிலாவுக்கு 10 பவுண்டில் வளையல் வாங்கியிருக்காங்க. ஒரு ஒரு கையிலையும் 5 5 பவுன்.
என்னது 10 பவுனா?
ஏய் சிரிச்ச மாதிரி வையி, மாப்பிள்ளை பாக்குறாரு.
<laughs> பரவாயில்லையே மாப்பிள்ள எங்க வீட்டு பொண்ணுக்கு 10 பவுன்ல வளையல் வாங்கி போடுறாரு.
ஆமாம் அம்மா 10 பவுண்டில் தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வயிறு நெக்லஸ் பார்த்துருக்கோம், அது ஒரு 50 லட்ச ரூபாய் வரும். அதை கல்யாணத்துக்கு போட்டு விடுவாங்க.
50 லட்சமா?
சார் காஃபி எடுத்துக்கோங்க.
குட்.
என்ன மாப்பிள்ள?
இல்லை, காஃபி குட்டுன்னு சொன்னேன்.
காஃபிய குடிச்சு பார்க்காமலே குட்டுன்னு சொல்றீங்க. நிலா மேல அவ்வளோ நம்பிக்கை மாப்பிள்ளைக்கு. காஃபி ஆறிட போகுது, குடிங்க. நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன். ஏய் வாடி.
இருமா, என்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு வரேன்.
அதெல்லாம் நமக்கு எதுக்குடி, வா.
அதுக்கு இல்லம்மா, அவ அம்மாவே 10 பவுன்ல அவளுக்கு வளையல் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவ அம்மாவுக்கு தெரியாம இவன் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்குறானான்னு பார்க்கறதுக்கு தான்.
ஏய் மீனா, விவரம் தாண்டி நீ.
ஆமாம்மா, என் மாமியார் இருக்காளே ஒரு குண்டுமணி, அதை கூட என் புருஷன் வாங்கி கொடுக்கக்கூடாது. பார்த்துட்டானா போதும், பிடுங்கி வச்சுக்குவா. இவ என்னடானா இன்னும் கல்யாணம் பண்ணி கூட போகலை, அதுக்குள்ள மாமியார் 10 பவுன்ல வளையல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. அதுவும் இப்போ தங்க வைக்கிற விலைக்கு 10 பவுன்னா 10-15 லட்சமா.
சரி சரி, இங்க நின்று பேசாத, காதுல விழுந்துற போகுது. ஏங்க இங்க எதுக்குங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? அங்க என்ன ராகுல்லாம் உட்காந்துருக்காரு, இத பார்க்க தான் கூட்டிட்டு வந்தீங்களா? உங்க அம்மா பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? எங்க பின்னாடி வாசல் வழியா ஓடிடலாங்க, வாங்க.
ஏய் சத்யா நில்லு, எங்க ஓடுற? வா உள்ள போலாம்.
ஏங்க அங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்கங்க.
அவங்க அந்த பக்கம் திரும்பி தானே உட்காந்துருக்காங்க, நம்ம அவங்களுக்கு பின்னாடி வழியா போயிடலாம். வா. இப்போ நீ வரியா இழுத்துட்டு போகவா?
வர வர. எங்க பயமா இருக்குங்க, எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. எந்த தைரியத்துல என்ன இந்த வழியா கூட்டிட்டு போறீங்க?
<laughs> வா வா. அப்போ சரி, நான் கிளம்புறேன்.
என்ன மாப்பிள்ள அதுக்குள்ள போறேன்னு சொல்றீங்க?
இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நீலா, வளையல் செட் ஆகுதான்னு பாரு, இல்லைன்னா சொல்லு, சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அப்போ நான் வரேன்.
இப்போ எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க? உள்ள வர்றதுக்குள்ள உயிர் போய் உயிர் வந்தது. கீழே யாராவது ஒருத்தர் பார்த்து இருந்தாலும் அவ்வளோதான்.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நான் உன்னை பின்னாடி வழியாக தானே கூட்டிகிட்டு வந்தேன், அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
எல்லாம் சரி, இப்போ எதுக்கு என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க? இது என் ஊரும் சேர்ந்துதான். என் அம்மா பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா?
ஏய், உன்னை என்ன பைக்கில் உட்கார வச்சா கூட்டிகிட்டு வந்தேன்? காரில் தானே கூட்டிகிட்டு வந்தேன், எப்படி தெரியும்?
அதுக்கு இப்படிதான் பண்ணுவீங்களா? இப்போ எதுக்கு என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
எல்லாம் ஒரு காரணமாக தான். ஒரு 5 நிமிஷம் உள்ளேயே இரு, கதவை லாக் பண்ணிக்கோ. நான் வந்து ஓப்பன் பண்ண சொன்னால் மட்டும் ஓப்பன் பண்ணு.
எங்க போறீங்க? எதுக்கு என்ன இந்த ரூம்ல பூட்டி வைக்க சொல்றீங்க? நான் ஹாஸ்டல் போகணும், என்ன கூட்டிட்டு போங்க.
ஏய் ஏய் ஏய், பயப்படாத. ஒன்று ஒன்று இந்த ரூம்லேயே பூட்டி வச்சு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. உன்னை ஹாஸ்டலில் கூட்டு போய் விட்டுடுறேன். ஒரு 5 நிமிஷம் இரு, வரேன்.
ஏங்க சொல்லிட்டு போங்க.
அப்பா ஏதாவது வேணுமாப்பா?
இல்லைம்மா, எதுவும் வேண்டாம்.
நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லைம்மா தியா, எனக்கு எதுவும் வேண்டாம்மா. நீ என் பக்கத்தில் இருக்கல்ல, அதுவே போதும்.
டாக்டர் நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடலான்னு சொல்லியிருக்காருப்பா.
தியா, நேற்று ஆஃபீஸில் மீட்டிங் நடந்துச்சாமா? அதை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுமா?
இல்லைப்பா, ஆஃபீஸ் மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்களாம். நீங்கள் இல்லாமல் மீட்டிங் எப்படி நடத்துறதுன்னு கேன்சல் பண்ணிட்டாங்கப்பா.
என்னம்மா சொல்கிற? அப்போது மீட்டிங் நடக்கலையா?
அப்பா டென்ஷன் ஆகாதீங்கப்பா, பிபி அதிகமாயிட போகுது.
இல்லைம்மா தியா, நான் இந்த கம்பெனியை பில்ட் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். கடைசியில் என்னால் மீட்டிங்கே கேன்சல் ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குமா.
அதனால என்னப்பா, ஆஃபீஸை விட நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு முக்கியம்.
மாதியா, எனக்கு ஆஃபீஸ் எவ்வளோ உயிர்னு உனக்கே தெரியும். அப்பாவுக்காக ஒன்று பண்ணுவியாமா?
சொல்லுங்கப்பா, என்ன பண்ணணும்? நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன். நீங்கள் எங்கள் கூட இருங்க, அது போதும் எனக்கு. எனக்குன்னு நீங்கள் மட்டும்தானப்பா இருக்கீங்க.
அதனால தாம்மா சொல்கிறேன், உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா நான் சந்தோஷமாக போய் சேர்ந்துருவேன்.
அப்பா அப்படிலாம் பேசாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நேரம் வரதானமா செய்யும். அது எப்போன்னு யாராலையும் கணிக்க முடியாது. உனக்கு நான் மட்டும்தான் இருக்கேன். நானும் இல்லைனா ஐயோ, நினச்சி கூட பார்க்க முடியலம்மா. முத வேலையா உன் கல்யாணத்தை முடிக்கிறேன். இந்த ஆஃபீஸ் பொறுப்பையும் நீ ஏற்றுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீ எனக்காக பண்ணினா அது போதுமா எனக்கு?
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு டீச்சராக இருக்க தான் பிடிச்சிருக்கு. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு அப்படியே இருந்துக்கிறேன்.
அப்பாவுக்காக இதை பண்ணிதாம்மா ஆகணும்.
அப்பா இருக்கிற நிலைமைக்கு இப்போ மாட்டேன்னு சொன்னால் அவர் கஷ்டப்படுவார். சரிப்பா, நான் ஆஃபீஸ் பொறுப்பை ஏற்றுக்கிறேன். ஆனால் கல்யாணம் அதை பற்றி இப்போ நான் யோசிக்கலப்பா.
இல்லைம்மா தியா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றும் தெரியாது. இந்த உலகத்தில் உனக்குன்னு ஒரு துணை வேணுமா? அதனால நீ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி தான் ஆகணும்.
அப்பா டென்ஷன் ஆகாதீங்க, நான் கல்யாணமும் பண்ணிக்கிறேன், வேலைக்கும் போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் முதல்ல ரிலாக்ஸாக இருங்க, அது போதும்.
சந்தோஷமா தியா, இது போதும் எனக்கு. நாளைக்கே ஆஃபீஸ் போயிடு.
இந்தா சாப்பிடு. உனக்கு தோசை சாப்பிடணும்னு சொன்னேன்ல?
ஏங்க, இதுக்கு தான் என்ன கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆமா, நீ தானே தோசை சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட. அதான் அந்த கடையில் கிடைக்கல. உன்னை பட்டினி போடவும் எனக்கு மனசு இல்லை. நானே என் கையால் சுட்ட தோசை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. என்ன பார்த்துக்கிட்டே இருக்க? சாப்பிடு.
இல்ல, நீங்க உண்மையிலே பைத்தியம் தானா?
ஏய், ஏன் அப்படி கேட்குற?
இல்ல, இந்த தோசைக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா என்ன?
ஹே சத்யா, மனசுக்கு பிடிச்சவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக எந்த ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம். உனக்கு தோசை சாப்பிடணும்னு தோணுச்சு, ஆனால் அந்த கடையில் தோசை இல்லை, உனக்கு பிடிச்ச சாப்பாடு எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி நான் பட்னியாக விடுவேன்? அதான் என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து உனக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். சாப்பிட்டு பார்த்து சொல்லு, இந்த அர்ஜுனோட சமையல் எப்படி இருக்குன்னு.
எல்லாம் சரி, இப்போ எப்படி வீட்டை விட்டு வெளியே போறது?
இப்போ எப்படி வீட்டுக்குள்ளே வந்தோம்? வெளியே போகிறதுக்கும் எனக்கு பிளான் இருக்குது. நீ பயப்படாமல் சாப்பிடு. உன்னை கூட்டு போய் நான் ஹாஸ்டலில் விட்டு வர்றேன்.
சரி, இருந்தாலும் ஒரு தோசைக்கு இவ்வளோ போராட்டமா?
தியா, நான் தான் ஹாஸ்பிட்டல் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்ல, நீ எதுக்கு தனியாக வந்த?
இல்லைங்க, உங்கள் அப்பா வந்தார், அதான் டிரைவரோட என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாரு.
ஓ, அப்பா போயிட்டாரா?
ஆ, அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டாருங்க. நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ சோகமா இருக்க?
அப்பா அப்பா என்கிட்ட ஒரு
என்ன சொல்லு?
அப்பா என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டார். எனக்கு மாப்பிள்ளை பார்க்கணுன்னு சொன்னார். அப்புறம் ஆஃபீஸ் பொறுப்பை என்னை ஏற்றுக்க சொல்கிறாரு.
நல்ல விஷயம் தானே. நீ ஆஃபீஸ் வந்துட்டீன்னா எனக்கு ஒன்று பார்க்க அங்கே வர கஷ்டம் இருக்காது பாத்தியா? டெய்லியும் ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கலாம்.
எங்க விளையாடாதீங்க. அப்போ மாப்பிள்ளை பார்க்கணுன்னு சொன்னார்.
மேடம், அதுக்கு தான் சோகமா இருக்கீங்களா?
பின்ன ஏற்கனவே நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ போய் மாப்பிள்ளை பார்க்கணுன்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு என்னை என்ன சிரிக்க சொல்கிறீங்களா?
ஏய் தியா, இதுதான் உன் பிரச்சனையா? இங்க பாரு, என் மாமனார் உனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு சொல்றாரு அப்படின்னா நம்ம விஷயத்த எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சின்னு அர்த்தம். கடைசி வரைக்கும் இதெல்லாம் மறைச்சிட்டு இருக்க முடியுமா? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரிய போற விஷயம் இப்போ தெரிய போகுதுன்னு அர்த்தம்.
என்ன சொல்றீங்க அப்போ?
ஆமாம், நம்ம விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் அப்பா கிட்ட பேசுகிறேன்.
உங்க அப்பாவுக்கு தான் ஏற்கனவே தெரியுமே.
என் அப்பா கிட்ட சொல்லி என் மாமனார்கிட்ட பேசுகிறேன்.
எங்க அப்பா ஒத்துக்குவாரா?
தெரியலையே, அது என் மாமனார் கேட்டால் தான் தெரியும். அப்படி ஒத்துக்கலைன்னா என் மாமனார்கிட்ட டைரக்டாக சொல்லிடுவேன், இவ உங்கள் பொண்ணு இல்லை என்னோட பொண்டாட்டின்னு. அப்போ அவர் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
இந்த விஷயத்தை கேட்ட அப்பா அதிர்ச்சி ஆயிட்டாருன்னா, அவருக்கு ஏதாவது ஆயிட்டுதுன்னா?
சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னால் எதுவும் ஆகாது. இந்தா, இதில் உனக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. சாரி கட்ட கஷ்டமாக இருந்தால் சேஞ்ச் பண்ணிக்கோ.
ட்ரெஸ்ஸா?
ஆமாம், சாரியே கட்டிட்டு தூங்குறதுக்கு உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதான் நைட்டு போட்டுக்க ட்ரெஸ்ஸு, நாளைக்கு காலையில் போட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் இதில் இருக்குது.
என்கிட்ட எதுவுமே கேட்கல.
என்ன கேட்கணும்?
அது ட்ரெஸ்ஸு அளவு தெரியாமல் எப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க?
அப்பா, என்ன ஒரு சந்தேகம் மேடம்க்கு. அந்த ட்ரெஸ் அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோ.
அப்போ குத்து மதிப்பாக தான் எடுத்துகிட்டு வந்தீங்களா? பத்தலைன்னா என்ன பண்ணுறது?
ஏம்மா ஏம்மா ஏம்மா, இங்கே பாரு.
இப்போ எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் நிற்கிறீங்க?
எதுக்கு நிற்கிறேன்னு தெரியாதா?
ஏங்க எட்டு போங்க.
உன் கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு தான் நிற்கிறேன்.
என்ன பதில் சொல்லுங்க.
நீ என்ன கேள்வி கேட்ட அதை சொல்லு.
அது ட்ரெஸ்ஸு அளவு.
நீ யாரு?
ஆ,
சும்மா சொல்லு, நீ யாரு?
நாதியா.
என் பொண்டாட்டி. பொண்டாட்டியோட ட்ரெஸ் அளவு எனக்கு தெரியாதா? ம், அதெல்லாம் கண்ணாலேயே மெஷர் பண்ணுவோம்.
சரி, கையை எடுங்க.
இது என்னோட கோட்டை. என் கோட்டையில் இந்த ராணியை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கேன். ஏன் அனுமதி இல்லாம இந்த மகாராணி எதுவும் செய்ய முடியாது.
ஆ,
இந்த ராஜா கிட்ட இந்த ராணி மாட்டிக்கிட்டாங்க, தப்பவே முடியாது. ராணி ராஜா கிட்ட மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவாங்க?
நான் எப்பவோ சரண்டர் ஆயிட்டேன்.
ஏய் ஏய், என்ன சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்லு.
சொல்ல முடியாது.
ஏய் ஏய், சொல்லு சொல்லு.
முடியாது போங்க.
<laughs>